ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா மாநில நெடுஞ்சாலை. நீங்கள் என்ன பார்க்குறது மாநில நெடுஞ்சாலை. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 600 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கட்டிங் ரோடு இது, பஸ் ரோடு. அதாவது வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல வள்ளியூர்லேருந்து சுமாராக ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 600 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மிட்டதார்குளம் பக்கம்தான் அந்த இடம் இருக்குங்க. மொத்தம் இதில் 30 ஏக்கர் இருக்குங்க. 30 ஏக்கர் மொத்தம் அந்த இடத்துல இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. பாருங்க, இந்த இடத்தோட ஒரு சைடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா டோசர் அடித்து இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 1000 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நிலத்தோட ஒரு பகுதியில் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குளம், குளத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கால்வாய், கால்வாயோட அடுத்து தான் நம்முடைய லேண்டு. இது ஒரு சைடுக்கான பார்டர். மண் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பார்க்க தெரியுது, வண்டல் மண்ணும் செம்மண்ணுமான இரு மண்ணுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மண்ணுமாக மிக்ஸ். பியூர் செம்மண்ணும் சொல்ல முடியாது, வண்டல் மண்ணுன்னு சொல்ல முடியாது. ரெண்டுமான மிக்ஸ் ஆகிய ஒரு மண் தான் நீங்கள் என்ன பார்க்குறது. நல்லா உங்களுக்கு டோசர் அடித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நேரே தெரியுது பாருங்க, அதான் குளக்கரை. இடது பக்கம் கார்னரில் ஒரு மரம் தெரியுதா, அதுதான் நம்மளுடைய பார்டருங்க. அங்கேருந்தே நமக்கு ரோடு முகப்பு வரும். அப்படியே அந்த குளத்தோட கரை தான் நீங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் என்ன பார்க்குறது குளத்தோட கரை. பனைமரம் இருக்குது, அது பக்கத்தில் இந்த குளக்கரை தெரியுது பார்த்தீங்களா. அப்படியே வந்து வலதுபுறமாக சுமாராக 1000 அடி ஃப்ரண்டேஜ். இந்த நான் இப்போ நிற்கக்கூடிய இடத்துலேருந்தே உங்களுக்கு வந்து ஒரு 700-800 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். அப்படியே ரைட்டில் ஒரு 200 அடி, ஆக மொத்தம் ஒரு 600 அடி, 1000 அடி சுமாராக இருக்குதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
இந்த சைடு பார்டரை பார்த்தீங்கன்னா நேரே இந்த டிரான்ஸ்ஃபார்மர் தெரியும் பார்த்தீங்களா, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வராது, அதுக்கு முன்னாலேயே நமக்கு முடிஞ்சிடும். இப்போ நம்ம இடத்தோட ஃப்ரண்டேஜ் அந்த 1000 அடியை நான் வந்து மூவ் பண்ணி காணிக்கிறேன் பாருங்கள். நல்ல இங்கே ஒரே கையெழுத்தில் மேட்ரு முடிஞ்சிடும். சில இடங்களில் போனீங்கன்னா வந்து 3 கையெழுத்து, 4 கையெழுத்து, 5 கையெழுத்து வரை இருக்க வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, மாநில நெடுஞ்சாலையிலிருந்து மிக அருகாமையில் வள்ளியூர் 4வே, அதாவது NH தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தான். இது வந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடுங்க. திருச்செந்தூர், திசையன்விளை இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடிய ரோட்டிலிருந்து மிக அருகாமையில் நல்ல ரோடு முகப்புங்க. பாருங்கள், ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்களா, இன்னும் முடியலை. நம்மளுடைய இடம் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இன்னும் முடியலை. 1000 அடிக்கு மேலாக இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். இப்போ தான் இன்னும் வரல. நேர தெரியுது பார்த்தீங்களா, ஒரு ஹைட்டான மரம். இதான் அந்த குளக்கரை. இந்த மரம் நிற்கும் பார்த்தீங்களா இடதுபுறம், அதுதான் நம்மளுடைய என்ட்ரு. ஸோ நல்ல ஒரு வீட்டு விவசாய நிலங்க. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம மாநில நெடுஞ்சாலையில் போய் நம்ம ஜாயிண்ட் ஆக போகிறோம். பார்த்தீங்களா, அருமையான ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you.